அப்ப நெருக்கத்தில் இருக்கிற நம்மை விசாலத்துக்கு கொண்டு போகிற விருப்பமுள்ள தேவன் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் சரி, ஆமென், பொருளாதார ரீதியிலும் சரி, ஆ, எல்லா விஷயத்திலும் ஆண்டவர் சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? நெருக்கத்துல நீ ரொம்ப நாள் இருப்பதில்லை. ஆமென். நெருக்கத்தில் இருக்கிற உன்னை விசாலத்துக்கு. I do not know what kind of, ஆமென், எப்படிப்பட்ட ஒரு நெருக்கத்துக்குள்ளே நீங்க போயிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா ஒன்னே ஒண்ணு, கத்தர் உனக்கு பலனா இருந்தா, உன் வலது பாரிசத்துல ஏழைக்கு பலனா இருந்தா, தேவன் நிச்சயமாய் நெருக்கத்திலே உன்னை அதிக நாள் விட்டு விட மாட்டார். நெருக்கத்தில் இருக்க உனக்கு விசாலத்தை தருவார். நம்முடைய நெருக்கத்தை உணர்ந்தவர், ஆமென், அந்த நெருக்கத்தை அறிந்தவர், அந்த நெருக்கத்திலே நம்மை விட்டு விடுகிற தேவன் அல்ல. யாபேசு ஜெபிக்கிறான், ஆண்டவரே என்னை ஆசீர்வதியும், என் எல்லைகளை விரிவாக்கும், என் சகோதரர்களை பார்க்கிலும் என்ன என்ன செய்யும், மேன்மைப்படுத்தும். தேவன் யாபேசின் ஜெபத்தை கேட்டு நெருக்கத்தில் இருந்து அவனுக்கு ஒரு விசாலத்தை கர்த்தர் தந்தார். என் வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்துகிறவர், என் எல்லைகளிலே சமாதானத்தை கர்த்தர் கட்டளையிடுகிறவர், உச்சிதமான கோதுமையினால் என்னை திருப்தியாக்க விரும்புகிற தேவன் என் எல்லைக்குள்ளே சமாதானம் மாத்திரமல்ல, என் எல்லைகளை விசாலமாக்குவதிலும் அவர் சித்தம் கொண்டிருக்கிறார். விசுவாசிக்கிறார்? ஆமென்.